Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் கேப்டன்சி Contender நம்ம பார்வதி ராஜ்யத்திலிருந்து ஆயிருக்காங்க, அதை பத்தி பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் அரோராவும் மற்றும் சாண்ட்ராவும் போயிட்டு ஒரு எச்சரிக்கை வேற பல விஷயங்களா சொல்லியிருக்காங்க. இதுல குறிப்பா பார்வதி பேச முடியாம தவித்த தருணங்களையும் நம்மளால பார்க்க முடியுது. இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே எல்லா வீடியோலையும் கேட்டுட்டு இருக்கேன், மறக்காம லைக்கை போட்டுட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் அந்த டாஸ்க்கை முடிச்சுட்டு வந்தாங்க. அந்த டாஸ்க்ல ஏகப்பட்ட சச்சரவுகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதுல எல்லாருமே ஒஸ்ட்டு, அதுல குறிப்பா சொல்லணும்னா எஃப்ஜேவா இருக்கட்டும், திவாகரா இருக்கட்டும், பார்வதியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே மோசமான பிஹேவியர்ஸ் காமிச்சாங்க அந்த டாஸ்க்ல. அதை பார்க்கவே சகிக்க முடியல, அந்த நிலைமையில இருக்குது. அதுல என்னத்த சொல்றது, போன சீசனும் சரி இந்த சீசனும் சரி, எதெல்லாம் கண்டிக்காம விட்டுறாங்களோ அது ஒஸ்டிக்கும் ஒஸ்டா மேல மேல போயிட்டு இருக்காங்களே தவிர்த்து அது கம்மியா வர மாதிரி தெரில. இதுக்கு விஜேஎஸ் தான் ஏதாவது ஒரு முடிவு கட்டணும். ஏன்னா தகுதி தராதரத்துல எல்லாம் வந்துட்டு இருக்கு. இதுல என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் சாண்ட்ரா வராங்க. பார்வதி வந்து சாண்ட்ராவை பத்தி ஏதோ பேசிட்டு இருக்கும்போது, பார்வதி நீ இப்ப என்னை பத்தி பேசாத, இதெல்லாம் இது பண்ணாத, அதுதான் உனக்கு நல்லதுன்னு சொல்லிட்டேன், என் பக்கம் வராத, அப்புறம் என்ன ட்ரிகர் பண்ணனா உனக்கு வேற மாதிரி ஆயிரும்ன்றத ஓப்பனாவே சொல்றாங்க சாண்ட்ரா. ஏன்னா ரெண்டு நாளா நீ ஒன்றும் பண்ணல, அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு தானே இருந்த, இப்ப என்ன அப்படின்ற மாதிரி ட்ரிகர் பண்ண ட்ரை பண்ணும்போது உனக்கு அவ்வளவுதான், பார்த்து இருந்துக்கோ, நான் சும்மாலாம் விடமாட்டேன்ற மாதிரி ஒரு பக்கம் சாண்ட்ரா ஏறுறாங்க பார்வதி கிட்ட. நீ 2 நாள் என் வேலையை செய்யப்படவில்லை, தளபதியா எனக்கு வந்து ஜெயிலில் போறதுக்கும் இது போறதுக்கும் எனக்கான அதிகாரம் இருந்தது, அதை கூட நீ பண்ண விடல, அது உன் தப்பு தான் அப்படின்ற மாதிரி கேட்டேன். நான் உங்ககிட்ட பல வாட்டி சொல்லியுமே நீ பண்ண விடல அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம், நான் நீ சொல்றதை நான் பண்ணேன்னா ஜெயிலில் போட்டா எனக்கு என்னன்னு எனக்கு தெரியும், நீங்க கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கீங்களான்ற மாதிரி பார்வதி கொடுக்குறாங்க. நான் பல பேரை ஜெயிலில் போடலான்னு நீங்க தான் ஒத்து வரல, அதனாலதான் நான் பார்த்தேன், ஸோ அதுல நான் கிளம்பி போயிட்டேன், நீங்க அமைச்சருக்கு இந்த மாதிரிலாம் பண்றது எனக்கு சத்தியமா பிடிக்கல அப்படின்றதே சொல்லிடுறாங்க. இதுல சாண்ட்ராவோட ஹைலைட்டே என்ன தெரியுமா, மந்திரி ராஜமாரெல்லாம் ஜெயிலில் போட்டாங்க. ஆக்சுவலா ராஜமாதாவை ஜெயிலெல்லாம் போட முடியாது, மந்திரியை கூட போட முடியும், ராஜமாதா பக்கம்லாம் போக முடியாது. அப்படி போட்டிருந்தாங்கன்னா இவங்க பக்கம் ரிவர்ஸ் ஆயிருக்கும், சாண்ட்ராக்கே அது ரிவர்ஸ் ஆப் வந்து அமைஞ்சிருக்கும். கடைசியில நீங்க தப்பிச்சிட்டீங்க, அதுல நல்ல விதமா நீங்க அந்த சைட்ல போய் ஜாயின் பண்ணிட்டீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துருச்சு, ஜஸ்ட் எஸ்கேப். இல்லைன்னா சாண்ட்ராக்கு ஆப்பு தான் அப்படின்றது. ஸோ சாண்ட்ராக்கு இந்த வாரம் ஒரு நெகட்டிவ் தான். ஏன்னா சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடா இருக்காங்க அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை, இதுதான் உண்மை. அதை வந்து பார்வதி ஒரு பக்கம் கணிச்சிட்டாங்க. ஏன்னா நேற்று நைட்டு வந்து திவாகருக்கு இது மாதிரி பண்ணியிருக்க கூடாதுன்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கும் அவங்க சொன்னபடி இந்த ஸ்டான்லி நின்னாலுமே எனக்கு டபுள் ஃபேஸா இருக்கிற மாதிரி எனக்கு சாண்ட்ராவோட சம்டைம்ஸ் நிறைய ஃபீல் ஆகுது, பார்க்க முடியுது, அந்த அங்கேயும் இங்கேயும் போடுற மாதிரி அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு. ஏன்னா நேத்து கனி கூட உட்காந்துட்டு அதெல்லாம் பேசிட்டு ஆமான்னு சொல்லிட்டு வந்து இங்க வந்து இது தப்புன்ற மாதிரி கனிக்கு எதிராக பேசிட்டு இருந்தாங்க. அதுவே டபுள் ஸ்டாண்டர்ட் தான். ஆனா பார்வதிக்கு நியாயமா இருந்து ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி ஒரு பிளானிங் போது இதெல்லாம் போகுது அப்படின்ற மாதிரி பார்வதிக்கு எடுத்து தான் கொடுத்தாங்க. அதை பார்வதி அதுக்கப்புறம் தான் ஓகோ இதெல்லாம் நடக்குதுன்ற மாதிரி திட்டமிடலாம் நடந்துச்சு. இது ஒரு பக்கம். சாண்ட்ரா அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்களா. அடுத்து அரோரா வந்து என்ன பண்றீங்க நீங்க, எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நான் கேட்டது ஒன்னே ஒண்ணு, இது சாரி கேட்டு முடிச்சிருக்கலாம், அதெல்லாம் நீங்க இப்படி பண்ணாதீங்க, உட்காந்து புரணி பேசுவது இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணாதீங்க, எதா இருந்தாலும் இங்க டைரக்டா பேசுங்க, டைரக்டா இது பண்ணுங்கன்ற மாதிரி சொன்னோன்னே பேச விருப்பம் இல்லை, பேச விருப்பம் இல்லை, பேச விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப பேச உடனே Arora straight to the point வந்துட்டாங்க. பாயிண்ட் பேச தெரியலனா பேச தெரியலன்னு சொல்லிட்டு சும்மா விருப்பம் விருப்பம் இல்லை, உங்ககிட்ட பேச தெரியாது, பாயிண்ட் இல்லை, அதனால நீங்க பாயிண்ட் பேச வரலன்னா இப்படிலாம் பேச விருப்பம் இல்லை விருப்பம் இல்லைன்னு பேசுறேன்ற மாதிரி பார்வதி ஸ்டைல்லயே பார்வதிக்கு ரிட்டர்ன் பதில் கொடுத்தா எப்படி இருக்குமோ அரோரா அந்த பதிலை கொடுத்துட்டாங்க. அதுல குறிப்பா ஒரு ஆக்ஷன்ஸ் இப்படியே ஏதோ ஒரு ஆக்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது நான் எங்க அட்ரஸ் பண்ண வைக்கிறோனோ அங்க அட்ரஸ் பண்ணிக்கிறேன்னு பார்வதி சொல்ல, அதை நான் ஆபாசமாலாம் காட்டல இதெல்லாம் காட்டலன்ற மாதிரி சொல்றாங்க. பட் நமக்கு அந்த ஆக்ஷன்ஸை காட்டப்படவில்லை. ஏதா இருந்தாலும் வீக்கெண்ட்ல என்ன ஆக்ஷன்ஸ் வருதோ அதை பார்த்து நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இவங்க கிளம்பிட்டாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, பிக் பாஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு, இவனுங்க இதுக்கு மேல இந்த டாஸ்க் எடுத்துட்டு போனா நமக்கு சரிப்பட்டு வராதுன்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து 2 ரவுண்ட் வந்து இது தர்பூஸ் ராஜாங்கம் ஜெயிச்சிருக்கு, ஒரு ரவுண்டு கானா ராஜாங்கம் ஜெயிச்சிருக்கு. ஓகேவா? இதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தது யாருக்கு, இந்த தர்பூஸ் ராஜாங்கம். இதுல 2-1 வந்திருக்கும் போது இந்த 2-1 வந்ததால உங்க டீம்ல இருந்து யாராவது ஒருத்தருக்கு கேப்டன்சி Contender வாய்ப்பை கொடுங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அறிவிப்பு கொடுக்குறாரு. உங்களுக்கு கூட தேர்ந்தெடுத்து முடிவு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி இங்கிருந்து அந்த 3 பேர் அந்த சைடு போயாச்சுல, அவங்க இதுல பார்ட்டிசிபேட் பண்ண முடியாதுன்ற மாதிரி பார்வதி வந்து இந்த வாட்டி நம்ம எப்படியாவது கேப்டன் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணாங்க பார்வதி. இன்னொரு பக்கம் விட முடியாது. ஆக்சுவலா அந்த டீம்ல பெஸ்ட் பர்ஃபார்மர் யாரு அப்படின்றத என்னோட ஒப்பீனியன் சொல்லிடுறேன். ஸோ அந்த டீமு அந்த 2, அதுல முக்கியம் என்ன, அந்த 2 ரவுண்டு தான் இந்த கேப்டன்சி கண்டென்டரை டிசைட் பண்ணிச்சு. அப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்டு எல்லாரோட முழு முயற்சி தான் காரணம். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஒட்டுமொத்த டீமோட முழு முயற்சியில ஒரு பாயிண்ட் எடுத்தீங்க கரெக்டா. ரெண்டாவது ரவுண்டோட முழு முயற்சி யாரால ஜெயிச்சிங்க, எஃப்ஜே. அந்த எஃப்ஜேன்ற ஒரு பிளேயர் இல்லைன்னா ரெண்டாவது ரவுண்ட் நீங்க ஜெயிச்சிருக்க மாட்டீங்க கரெக்டா. அப்போ அந்த ரெண்டாவது ரவுண்டு ஜெயிச்சு கேப்டன்சி கண்டக்டர் உங்க பக்கம் எடுத்துட்டு வந்த அந்த நபர் தான் இந்த டாஸ்கோட டிசர்விங் வின்னர் அப்படின்றது தான் நான் பாக்குறேன். அந்த டாஸ்க்ல முழு ஆக்டிவிட்டியாக முழுமையாக இருந்ததை கணக்குல எடுக்கணும்னா இதுல எஃப்ஜேவை தான் எடுக்கணும். ஓகே, நியாயப்படி பார்த்தா எஃப்ஜே இந்த பக்கம் போயிட்டானா, அதுக்கப்புறம் இவங்க டிஸ்கஸ் பண்ணி பார்வதி எனக்கு ஓட்டு, வியானா வந்து சுபிக்ஷாக்கு போடுறாங்க, கனி ஒரு நபருக்கு போடுறாங்கன்னு பயங்கர டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அரோரா, எஃப்ஜே மற்றும் சாண்ட்ரா இந்த 3 பேரும் போய் ஜாயின் பண்ணி அந்த டிஸ்கஷன்ல உட்கார்றாங்க. டிஸ்கஷன்ல வந்து நீங்க எல்லாம் வரக்கூடாது, நீங்க தான் அங்க போயிட்டீங்களா, எதுக்கு வரணும் இது வரணும்ன்ற மாதிரி அங்க டிஸ்கஷன் நடக்குது பார்வதி கேட்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் முடியாதுங்க, நாங்க வருவோங்க, எங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, நாங்க ஒரு பிளே பண்ணோம், நீங்க ஒரு பிளே அப்படி பண்றீங்களா, நாங்க எங்களுக்கான பிளே பண்ணீங்க, எங்களுக்கு பிக் பாஸ் ரூல்ஸ் எல்லாம் கொடுக்கல, ரோல் எல்லாம் கொடுக்கல, நான் ஒரு ரோல் எடுத்து பிளே பண்ணேன், அதை நீங்க எப்படி கேட்குறீங்கன்ற மாதிரி எஃப்ஜே இவங்கெல்லாம் ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேச ஆரம்பிச்ச உடனே நாங்க கணக்கில் தான் இருப்போம், ரூல் புக்ல 2 டீமா தான் போட்டிருக்கோம், அதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்ற மாதிரி டிஸ்கஷன் நடக்குது.
டிஸ்கஷன் நடக்கும்போது பார்வதி ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. ஃபைனலா இதுதான் நடந்து முடியும்னு டிஸ்கஷன் போகுது. ஸோ அதுல பார்வதிக்கு நான் இது பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்கறதுக்கு பார்வதி மட்டும் அவங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிறாங்க, மற்ற யாருமே ஓட்டு போடல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வீடா டிசைட் பண்ணி Subiksha கொடுக்குறாங்க. Subiksha க்கு தான் பாசிபிலிட்டிஸ் வருது. இதுல எஃப்ஜே எல்லாம் வந்து காண்டாயிட்டான் சபரி சொன்ன ரீசன், ஏன்னா எஃப்ஜே அதிகமாக கோவப்படுறான், அதனால அவனுக்கு கொடுக்க வேண்டான்ட்டு. என்னை பொறுத்தவரைக்கும் Subiksha க்கு இந்த பாஸ் கேப்டன்சி கண்டக்டர் கரெக்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது எனக்கு நியாயமா படலை. அதை விட நிறைய பர்ஃபார்மர் அந்த வீட்டில் இருந்தாங்க, அந்த குரூப்ல இருந்தாங்க. ஓப்பனா சொல்லணும்னா ஒன்னு Subiksha என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க எடுத்து பாருங்க, ஹைலைட் பண்ணுங்களேன். எனக்கு கொஞ்சம் ஹைலைட்டாவே எனக்கு பெருசா தெரியல Subiksha வோட பர்ஃபார்மன்ஸ். அங்கங்க வந்து பேசினாலே தவிர்த்து பெருசா தெரியல. எனக்கு தெரிஞ்சு பெஸ்டா தெரிஞ்ச நபர்கள் யார் யாருன்னா, ஒரு பக்கம் வாட்டர் மிலான் பண்ணாரு தான், நான் இல்லைன்னு சொல்லல, வாட்டர் மிலான் பண்ணாரு, இதெல்லாம் பண்ணாரு. பட் அதுல வந்து அவர் ஒரு தப்பு பண்ணிட்டு அதை தப்பை மதிக்காம சில விஷயங்கள் பண்ணது நல்லா இல்லை. ரெண்டாவது யாருன்னா இது கனி அவர்கள் பயங்கரமா பண்ணாங்க. ராஜமாதாவா திட்டம் போட்டு செயல்படுத்தி சில விஷயங்கள் பண்ண முயற்சி பண்ணாங்க. அந்த விதத்துல Rajamatha deserving candidate, Kani deserving candidate. அடுத்ததாக பார்க்கணும்னா கேரக்டர்லேயே மெயின்டைன் பண்ணி இதெல்லாம் இருந்தது. Sometime Sabari in and out இருந்த மாதிரி இருந்துச்சு, சபரி விட்டுறலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா அரோரா கம்ப்ளீட்லி டிசர்வ்ஸ். ஏன்னா அவங்க கொடுக்கப்பட்ட ரோல்ல பக்காவா பண்ணாங்க, பேச வேண்டிய இடத்துல பேசினாங்க, தனக்கான உரிமைக்கு வாய்ஸ் அவுட் பண்ணாங்க. அரோரா deserving candidate. FJ வந்து என்னன்னா நிறைய இடத்துல பர்சனலா போயிட்டார். ஐ மீன் அந்த பையனாலதான் அந்த டாஸ்க் ஜெயிச்சு அவங்களுக்கு வந்துச்சு. எஃப்ஜேவும் ஒரு பாயிண்ட்ல பர்சனலா போயிட்டாரு. பட் அது டிசர்வ்னா எஃப்ஜே டிசர்வ். எனக்கு கனி இல்ல அரோராக்கு அந்த கேப்டன்சியோட கண்டக்டர்ஷிப் போயிருந்தா எனக்கு நியாயமாக இருந்திருக்கும் அப்படின்றது என்னோட ஃபீலிங். அந்த காயின் வந்ததுக்கு இவன் தான் காரணம் அப்படின்றதாலும் இவங்க ரெண்டு பேருக்கு போயிருந்தா I will accept, மனசார அக்செப்ட் பண்ணி ஏத்து பண்றல அந்த பாயிண்ட் தான். இது முடிஞ்ச உடனே பாத்தீங்களான்னா குரூப்பிசம் என்னோட பதவியை பறிக்கிறதுக்கு எவ்வளோலாம் திட்டம் போட்டாங்க, பிளான் பண்ணாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்களா இல்ல அரோராவோட முகத்திரை கீழ்ந்து போச்சு, முகத்திரை வெளியே வந்துருச்சுன்ற மாதிரி பேசுறாங்க. அந்த பொண்ணு தான் ஏன் எல்லாரோட முகத்திரையை கிழிச்சிட்டு போட்டிருக்கு அப்படின்றது தெரியல. அரோராவோட முகத்திரை வந்துருச்சான். இதுல நீங்க பண்ற குரூப்பிசமும் நீங்க பண்ற ஆக்டிவிட்டிஸ் தான் எக்ஸ்போஸ் ஆயிருச்சு அப்படின்றதான் தெரிஞ்சதை தவிர்த்து நான் எப்படி என்னுடைய ராஜாங்கத்தை தக்க வைத்துக் கொண்டேன் பார்த்தியா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. சிம்பிள் மக்களே, ராஜாங்கத்தை தக்க வைக்கிறது தக்க வைக்காம போறது இதெல்லாம் உங்களோட திறமை, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு நியாயம்ன்றது நியாயப்படி நடக்க வேண்டும். அங்க நியாயப்படி நடக்கல. அது எப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வச்சு ஒரு விக்டிமே குற்றவாளியா மாத்துவீங்களா நீங்க அப்படின்றதான் என்னோட கேள்வி. ஸோ இதுல நிறைய பேருக்கு இந்த வாரம் எனக்கும் உங்களுக்கும் நிறைய முரண்பாடான கருத்துக்கள் இருக்கலாம் வீடியோ பாக்குறவங்களுக்கும். பட் இதுல இந்த பாயிண்ட்ல I will stay that point. ஏன்னா எனக்கு அப்படிதான் தோணுது. ஏன்னா ராஜாங்கத்தில் அப்படின்ற ஒரு கிரைட்டீரியா அந்த கேரக்டர்ல போகும்போது அந்த கேரக்டர் அமைச்சர் யாருமே எதிர்த்து பேச முடியாது, ராஜ குடும்பத்தையும் சரி அதுல இருக்கிற நபர்களையும் சரி. அப்படி பண்ணாவே அடிப்பாங்க, அங்க தூக்கி போட்டு மிதிப்பாங்க, ஜெயில எல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரிதான் அந்த இடத்துல என்ன திவாகருக்கு ஒரு ஃபேவரிசமாக தான் ராணி இருந்தார். இதனாலதான் ராணிக்கு ஒரு மிகப்பெரிய டிராபேக் அமைய போகுதுன்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.